Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயுதமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாயுதமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வைகாசி விசாகம். முருகனின் திருவிழாக்களில் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய திருவிழா வைகாசி விசாக பெருநாள். இந்த வைகாசி விசாகத்தில் தான் முருகப்பெருமான் அவதரித்தார். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறியானது 6 பிழம்பாக விழுந்தது. அந்த 6 பிழம்பையும் அக்னி தேவனானப்பட்டவர் தாமரையில் வாங்கி 6 குழந்தையாக வடிவமைத்து அதை ஆறுமுகனாக படைத்தார்கள். அந்த ஆறுமுகனுக்கு அவதரித்த திருநாள் தான் இந்த வைகாசி விசாக பெருநாள். வைகாசி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய பொழுதை தான் வைகாசி விசாகன்னு சொல்கிறோம். இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 23/5/2024 புதன்கிழமை காலையில் 8:13 அடுத்த நாள் வியாழக்கிழமை காலை 9:43 வரை விசாக நட்சத்திரமானது இருக்கு. இதோட பௌர்ணமியும் சேர்ந்து வந்து விசாகத்தை விசாக பெருநாளாக நமக்கு வழங்குகிறது. இந்த நாளில் யார் முருகன் வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகனுடைய அருளாசி இனிதாக கிடைக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே. இந்த ஹாப்பி பர்த்டே வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம கொண்டாடும் போது நம்ம பர்த்டே அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அன்று வந்து நம்ம யாரை பார்க்குறாங்களோ, நமக்கு யார் கிஃப்ட் கொடுக்குறாங்களோ அவங்கள நம்ம ரொம்ப நினச்சி பார்ப்போம். எதிரியாக இருந்தாலும் பிறந்த நாளில் வந்து பார்த்து ஒரு கிஃப்ட் கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களை அரவணைத்துக் கொள்வோம். அவருடைய அந்த பகையை நம்ம வந்து விலக்கி கொண்டு அவரோட நண்பர்களாகி விடுவோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம பிறந்த நாளை கொண்டாடுவோம் இல்லையா? அதே மாதிரி முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் இந்த வைகாசி விசாக பெருநாள். அந்த பிறந்த நாளில் போய் முருகப்பெருமானை பார்த்தால் அன்று காலையிலிருந்து விரதம் இருந்து மாலை பொழுதுல 6 மணிக்கு பிறகு படையலிட்டு முருகனுக்கு பிடித்த உணவுகளாக இருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல். ஏன்னா விசாக நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். சர்க்கரை பொங்கல் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். பஞ்சாமிர்தம், அதே மாதிரி வந்து வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், அன்னாசி பழம், அதே மாதிரி வந்து அவருக்கு பொரிக்கல்ல, அவல், நாட்டு சர்க்கரை, தேங்காய், வெத்தலைப்பாக்கு, சூடம் எல்லாம் வச்சு வத்தியெல்லாம் வச்சு ஒரு நல்ல படையல் தலவாழலை போட்டு வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாமே வைக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ எல்லாத்தையும் வைத்துக் கொள்ளலாம். முருகப்பெருமானுடைய கடாட்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல படையல் போட்டு முருகப்பெருமான்ட்டை பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது வைகாசி விசாக பெருநாளில் முருகப்பெருமானுடைய பிறந்த நாளில் யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் 6 முகமாக, 6 முகம்னா 12 கை, இந்த 12 கையிலே அள்ளி கொடுத்துருவார். அள்ளி கொடுக்கும் வள்ளல். அதே மாதிரி விசாகம் அப்படின்னா என்ன பண்றான்னா வாகனம் அர்த்தம். மயில் மேல் ஏறி வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். 12 கண்கள், 12 கைகள், 12 கண்களாலில் நம்மளை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை தோற்றுவிக்கக்கூடிய நாள். ஏன்னா வாழ்க்கையில் இருந்த கஷ்டத்தெல்லாம் போக்கி, இப்போ நம்ம வந்து சித்திரை மாதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், வெயிலில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். அதுக்கப்புறம் சித்திரை முடிந்து வைகாசி தோன்றும் போது இந்த வைகாசி விசாகம் விசாக பெருநாள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா வசந்தத்தை வீசக்கூடிய பெருநாள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் குறைந்து வசந்தமான காற்று வீசி மரங்கள் எல்லாம் இலைகள் துளிர்க்கும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் அதுவரை இருந்த கஷ்டமெல்லாம் நீங்கி இந்த பிறந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில் பட்டமரமாக நம்ம நின்று விட்டாலும், அனாதையாக நின்றுட்டோம், யாருமே நமக்கு துணையே இல்லை, உறவுகளே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படின்னு நின்றுட்டாலும் இந்த வைகாசி விசாக பெருநாளில் போய் அவரை நம்ம பார்த்து வணங்கினோம்னா வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது துளிர்விட்டு வாழ்க்கையில் வசந்தமானது வீசும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முருகப்பெருமானோட அருளாசியோடு இந்த ஆண்டுல குரோதி ஆண்டை ஆள்வதே முருகப்பெருமான் தான். இந்த ஆண்டின் ராஜாவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாயின் அதிபதியே முருகப்பெருமான் தான். அப்ப முருகப்பெருமான் ஆளக்கூடிய இந்த ஆண்டுல வைகாசி விசாக பெருநாள்ல முருகப்பெருமானை போய் வழிபட்டு யாரெல்லாம் ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை வழிபடும் போது அவர்களுடைய இரத்த அணுக்கள் அதிகமாக உற்பத்தியாகி குழந்தை பேரானது கிடைக்கும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையானது நீங்கி கடனிலிருந்து விடுதலை அடைந்து நிம்மதி பெருமூச்சு விட முடியும் லாபத்தோட. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செருப்பு தானம் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தோஷமானது விலகி உங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாழை பழ தானம் கொடுக்கும்போது குழந்தை பேரானது கிடைக்கும். தயிர் சாதம் கொடுக்கும்போது உங்க கர்மாவானது குறையும். குடை தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடு அமைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் கொடுக்கும்போது கல்வியில மேம்பட முடியும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு பானகம் கரைச்சி கொடுப்பாங்க. பானகம் கரைச்சி கொடுக்கும்போது திருமண பேர் அமையும். பானகம் யாரெல்லாம் கரைச்சி என்னுடைய பிள்ளைக்கு வந்து திருமணம் கைகூடணும் அப்படின்னு சொல்லி வைகாசி விசாக பெருநாளில் போய் பானகம் கரைச்சி தானம் கொடுத்தா அவர்கள் பிள்ளைக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி பஞ்சாமிர்த தானம் கொடுத்தா அவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ராஜயோக வாழ்வு அமையும். ஒரு அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த வைகாசி விசாக பெருநாள். இந்த வைகாசி விசாக பெருநாளில் அடுத்தவர்களுக்கு நம்ம தானம் கொடுக்கணும். அன்னதானம் போடும்போது நம்மளுடைய கர்மாவானது குறையும். அதில் வந்து புளி சாதம் கொடுத்தா புதன் செவ்வாய் கூட்டாக இருந்து நிரந்தர வேலையில் எங்கே போனாலும் நான் வேலையில் இருக்கேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாதி நாள்லேயே வேலையை விட்டு நீங்கிடுறேன், நிரந்தரமாக என்னால் வேலை இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், புதன் தோஷத்தில் உள்ளவர்கள் இந்த நாளில் புளி சாதம் கொடுத்தா அந்த புதன் தோஷமானது விலகும், நிரந்தரமாக ஒரு வேலை கிடைக்கும். அதே போல் இந்த பித்தமான நோய் இருக்குது, காதலை போய் என் புள்ள மாட்டிக்கிறான், என் பொண்ணு காதலை போய் விழுந்துடுறா, அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எங்கே வந்து கெட்டு போயிடுவாளோ ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்க. எலுமிச்சம்பழம் கனியாக கொடுக்கலாம். எலுமிச்சம் சோறு பிசைஞ்சு எலுமிச்சம் சோறு தானமாக கொடுக்கும்போது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தோன்றக்கூடிய தேவையில்லாத காதல், தேவையில்லாத பிரச்சனைகளானது காதல், அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கிடும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் கொடுக்கும்போது பிள்ளைகள் நல்லா படிப்பார்கள். தேன் தானம் கொடுக்கும்போது வாக்கு சுத்தமாகும். நான் வந்து யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் என்னால் காப்பாற்றவே முடியல, சொன்ன சொல்ல என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் தேன் வாங்கி தானம் கொடுங்க. குழந்தைகள் தேன் வந்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கையை காட்ட சொல்லி கொஞ்சம் தேன் கொடுத்துக்கிட்டே இருங்க. தேன் கொடுக்கும்போது வாக்கு சுத்தமாக உங்கள் வாக்கு பலிதமாகும். இப்படி இத்தனை நிறைய தானங்கள் இருக்கு. தானம் செய்து விசாக பெருநாளை முருகப்பெருமானை வழிபடும் போது அந்த தானத்தின் பலனை முழுமையாக கொடுத்து இந்த விசாக பெருநாளில் முருகப்பெருமான் அருளாசி வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை. அனைவரும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், எந்த நாட்டில், வெளியூரில் வாழக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் போய் முருகப்பெருமானை வழிபட்டு அவர்களுடைய தோஷத்திற்கு ஏற்றவாறு தானம் செய்து அவர்கள் தோஷத்தை நீக்கி முருகப்பெருமானோட அருளாசி கிடைக்கப்பெற வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் vplay YouTube channel உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.